இந்த கேடுகெட்ட ஈஸ்வரியை பாக்கியா வீட்டை அடித்து வீட்டை விட்டு துரத்துனா நல்லா இருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியா எவ்வளோ தூரம் தான் பொறுமையாக வீட்டு பிரச்சனையும் பார்த்துக்கிட்டு கடையில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் பிரச்சனையும் பார்த்துக்கிட்டே இருக்கா. ஆனால் அப்போவுமே அடங்க மாட்டான்ட்டு அமிர்தா லஞ்சுக்கு சமைக்கலான்னு சொல்லி சமைச்சிட்ருக்கிறப்ப எழில் வந்து நீ எதையும் நினச்சிக்காத அமிர்தா, பாட்டி இப்படி தான் வயசாகிடுச்சு, அவங்க அப்படி தான் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க, நீ எதையும் நினைக்காத, உன் பாட்டுக்கு பேசாமல் உனக்கு முடிஞ்சதை செஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவுக்கு எழில் அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கா. சரி, நான் அதெல்லாம் எதுவும் நினச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறப்ப பின்னாடி வந்து ஈஸ்வரி நின்று கேட்டுட்ருக்குறா. அமிர்தா வந்து ஜாடை பண்ணுறா, பின்னாடி பாட்டி நிற்கிறாங்கன்னு. அது கேட்காம எழில் திட்டிகிட்டு இருக்கிறப்ப, என்ன ஏன்டா உன் பொண்டாட்டி தான் கண்ணை உருட்டி உருட்டி காட்டுறாளே பின்னாடி ஆள் இருக்கிறாங்கன்னு, அதை கூட பார்க்காம என்னை பற்றி திட்டிகிட்டு இருக்க, எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லி என்னை பேசிட்டு அலையிறியா? ஆமாம், உன் பொண்டாட்டிக்கு நான் நல்லது சொன்னால் நீ இது பேசுகிற, உங்கள் அம்மாவை இருந்து சமைக்க சொல்ல வேண்டியதானே அப்படின்ட்டு பாக்கியாவை திட்ட ஆரம்பித்தோனையா எழில் வந்து அம்மாவை பேசுகிற வேலையை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. அவங்க வீட்லேயும் வே வேலை பார்க்குறாங்க, கடையிலையும் போய் வேலை பார்த்துட்ருக்குறாங்க, நீங்கள் எல்லாம் சும்மா தான் இருக்கிறீங்க, ஏன் செழியும் ஒய்ஃபும் வீட்டில் தான் இருக்குது, அவங்களாம் சேர்ந்து செய்ய மாட்டாங்களா, என் ஒய்ஃபும் அம்மாவும் மட்டும்தான் கிடைச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எழில் கேட்குறப்ப செழியை வந்து இதை கேட்டுட்டு இப்போ எதுவுமே பேசாமல் அமைதியாக போயிடுறா. கரெக்டாக ரெஸ்ட் கரெக்டாக ரெஸ்டாரண்ட்லேருந்து பாக்கியா ஈ செல்வியிட்ட, செல்வி நீ கொஞ்ச நேரம் கடையை பார்த்துக்க, இப்போ ஆகாஷும் வந்துட்டானல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துட்ருங்க, நான் காலையிலேயே ச சமைச்சு வைக்காமல் வந்துட்டேன், இப்போ மத்தியானம் அமிர்தா மட்டும்தான் கஷ்டப்பட்டு சமைச்சிட்ருப்பா, அதனால் சமைய சாப்பாடு மட்டும் வைக்க சொல்லிவிட்டு இங்கே இருக்கிற கூட்டு குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு கிளம்பி போகிறப்ப கரெக்டாக ஈஸ்வரியும் திட்டி அமிர்தாவை திட்டிகிட்டு இருக்கிறத பார்த்துட்றா. ஏங்க அத்தை தேவையில்லாமல் எதுக்கு வம்பிழுத்துட்ருக்குறீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாம், உங்கள்கிட்ட வம்பிழுக்க முடியல, நீ தான் இப்போ ரொம்ப பிஸ்னஸ் மேன் ஆகிட்டியல்ல, அதனால் உங்கள்கிட்ட பேச முடியாதல்ல அமிர்தாக்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னோன்னே, நீங்கள் வந்து என்னை பேசலாம், ஆனால் அமிர்தாவை பேசுகிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் உனக்கு எப்போ ப பார்த்தாலும் பணம் பணம்ன்ட்டே இருக்குது. ஆமாம், அப்போ இத்தனை இது நாள் வரைக்கும் நான் எதுவுமே தெரியாமல் அடுத்தவங்க கையை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்போ நான் என் கையை உண்டு நான் சம்பாரித்து என் செலவுகளெல்லாம் பார்த்துட்ருக்குறேன், வீட்டு செலவையும் எல்லாமே பார்க்குறேன். அதனால் இப்போ வந்து மறுபடியும் வே வேலை செய்யாமல் இருந்தேன்னா நான் யார்கிட்ட போய் கை நீட்டி க கடன் வாங்கிட்டு இருக்கட்டும், அதனால என் செலவுக்கு தேவையான அளவுக்கு நான் சம்பாரிச்சிட்ருக்கிறேன், நான் யாரையும் கையை எதிர்பார்த்து நிற்கலையில்ல, தேவையில்லாமல் எங்களை பேசுகிற வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஈஸ்வரியை இனிமேல் எங்களை எதையும் நினைக்கக்கூடாது, அதே மாதிரி அமிர்தாவும் எழிலையும் எதையும் எதிர்த்து பேசக்கூடாது, எதையுமே பேசாமல் இருக்கணும், அப்படி இருக்கிறதா இருந்தால் இருங்க, இல்லாட்டி இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்ட்டு பாய். நீங்கள் அப்படி ஒன்றும் இங்கே இருக்கணுங்கிறதே கிடையாது, நான் சரி போனால் போதும்னு அமைதியாக இருக்க இருக்க நீங்கள் ரொம்ப ப பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஈஸ்வரியை பார்த்து திட்டுறா. செழியனை பார்த்துட்டு ஜெனி, நீ குழந்தைகளுக்கெல்லாம் குளிச்சுட்டியா? இனிமேல் நான் மத்தியானமெல்லாம் வர முடியாது, என்னால் வந்து குளிச்சு விட முடியாது. அமிர்தா ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு குழந்தைய கு குளிக்க வச்சிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இன்றைக்கி குளிக்க வச்சுட்டு அமிர்தா தான் எல்லாம் குளிக்க வச்சாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. குழந்தைய பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், அப்படி ஈஸியான காரியம் கிடையாது. அப்பவும் குழந்தையும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் வீட்டு வேலையும் அமிர்தா கூட கே கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொன்னோன்னே ஜெனி சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் அவன் பாக்கியா கெ கிளம்புனதுக்கப்புறம் செழியன் வந்துட்டு அந்த கேடுகெட்ட ஈஸ்வரி புத்தியவே வச்சுக்கிட்டு ஜெனிக்கிட்ட, ஜெனி பார்த்தியா அம்மா நான் குழந்தையும் பார்த்துக்கிறது கஷ்டமான வேலைன்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு நீ வீட்டு வேலையும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்களே, கொஞ்சம் மனசாட்சி இல்லாமல் பண்ணுறாங்க. கம்முன்னு நீ சொன்ன மாதிரியே நீ உங்கள் அம்மா வீட்லேயே இருந்திருந்தால் நல்லா நிம்மதியாக இருந்திருக்கலாம். உன் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கும், வீட்டு வேலையும் இப்போ செய்யறதுக்கு ஆள் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து என்னை கஷ்டப்படுற மாதிரி இருக்குது, சரி எப்படியாச்சும் பேசிட்டு நம்ம அங்கேயே போயிடலாமா அப்படின்ட்டு செழியன் வந்து ஜெனிக்கிட்ட சொல்லிகிட்ருக்குறான். எழில் அமிர்தா யார் எதை சொன்னாலும் கொஞ்சம் எனக்காக பொறுத்து போங்க, எதையுமே நீங்கள் அவங்கக்கிட்ட எதிர்த்து பேச வேண்டாம், நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. இப்போ நான் போய் ரெஸ்டாரண்ட்டை பார்க்க போகிறேன்ட்டு பாக்கியா இதெல்லாம் சொல்லிவிட்டு ரெஸ்டாரண்ட்டு கிளம்பிடுறான். அங்கே போய் ரெஸ்டாரண்ட்டில் முடித்தோடனே செல்விக்கிட்ட, செல்வி எல்லாமே முடிஞ்சிருச்சா அப்படின்னு, அக்கா நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டது போக இன்னும் ரெண்டு பேர் சாப்பிட்லாம், பிரச்சனை இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு, எங்கேயோ பெரிய நிறைய இது மீதி ஆயிருமோன்னு நான் பயந்து செல்வி பரவாயில்ல நல்லா ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப எதிர்ச்சியாக கோபி வர்றா. அப்படி அக்கா இங்கே பாருங்கள் யார் நம்ம ஹோட்டலுக்கு வர்றாங்கன்னு பாருங்கள் அப்படின்ட்டு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னங்க இந்த பக்கம் அப்படிங்கிறது, இல்லை நான் நைட்டு லேட் ஆயிடுச்சு, சரி இங்கே நீங்கள் இருக்கீங்களா பார்த்துட்டு அப்படியே சாப்பாடு இருந்தால் சாப்பிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன், சாப்பாடு இருக்கா அப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு சாப்பாடு போடுறதுல உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு, இல்லை இல்லை இன்னும் ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் உங்கள் அம்மாவை அடக்கி வைங்க, ரொம்ப வாய் பேசுகிறாங்க, இங்கே பொம்பளைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுங்களா? இப்படியும் உங்கள் அம்மா ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா வீட்டை விட்டு கிளம்ப சொல்லிடுவேன். நேற்று நைட்டு ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை நடந்துச்சு, அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உங்கள் அம்மா அதை வச்சுட்டு ஓவராக க கலவரம் பண்ணிகிட்ருக்குறாங்க வீட்டில், கம்முன்னு அமைதியாக இருந்தால் இருக்கலாம், இல்லாட்டி இந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கோபிகிட்ட ஈஸ்வரி பாக்கியா சொல்லிகிட்ருக்குறான். பாக்கியா ஈஸ்வரியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா தான் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.